Karate Muniyappan Swamy திருக்கோவில் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் மேசராசி நேயர்களுக்கு வணக்கம். மாதத்தின் வாழ்நாள் பலன் பார்க்கலாம் வாங்க மேசராசி நேயர்களே. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஏழரை சனியில் இப்போ தான் விரைய சனியில் பயணிச்சுட்டு இருக்கிறீங்க இல்லைங்களா? சரி, ரைட், ஓகே. அது குச்சனூர் போகிறது, திருநள்ளாறு போகிறது, சனீஸ்வர பகவான் பகவானுக்கு அர்ச்சனை பண்ணுறது, காகத்துக்கு சாதம் வைக்கிறது இதெல்லாம் வச்சுட்டு வாங்க சரிங்களா? மாற்றுத்திறனாளிக்கு உதவி பண்ணுறது, ஆனால் முதியோர்களுக்கு உதவி பண்ணுறது, அதை உதவினா என்னங்க? உணவு தானம், உடை தானம், மொ மொண்டி முடவருக்கு பார்த்தீங்கன்னாக்கா செ செருப்பு தானம், அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாகன வாகன அமைப்பு, வாகன உதவி, பொருள் உதவி, பண உதவி, இது எல்லாமே பண்ணக்கூடிய அமைப்பில் நீங்கள் பண்ணீங்கன்னா கொஞ்சம் கரெக்டாக நீட்டாக கரெக்டாக இருக்கும் ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பலன் இந்த மாதம் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, இந்த மாதிரி காலகட்டங்களில் அதாவது நீங்களே தேடி வீண் பிரச்சனை வீண் வம்புக்கு போவீங்கன்னு இருக்குது. அப்போ வீண் பிரச்சனை வீண் வம்புக்கு நீங்கள் போகக்கூடாது. எது வந்தாலும் கொஞ்சம் பேஸ் பண்ணி விட்டு கொடுத்து போங்க ஓகேங்களா? அப்போ விட்டு கொடுத்து போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய இது பார்த்தீங்கன்னா பெருசாக வருமானம் கேட்டாக்கா கொஞ்சம் மைண்ட் விட்டால் போயிடும். சரி, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எதனால இந்த பிரச்சனை வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு என்ன மாதிரி பிரச்சனை வரும்னாக்கா, அப்போ கண்டிப்பாக குழந்தைங்கனால பிரச்சனை வரும். அப்போ குழந்தைங்க நோய் நொடிக்கு நம்ம எதை பதில் சொல்கிற மாதிரி இருக்கும் ஓகேங்களா? இப்போ கன்சீவ் ஆகிறாங்கன்னா அந்த கன்சீவை நம்ம கரெக்டாக பார்க்கணும் ஓகேங்களா? அப்போ பூர்வீகத்தில் ஒரு பிரச்சனை இருக்குதுனாக்கா நம்ம அதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த டைமில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எஃபர்ட் போட்டால் தான் ஜெயிக்க முடியும். அதுக்கு உண்டான ஒரு சின்ன சின்ன சம்திங் வருமானு கேட்டால் வரக்கூடிய தாட்டை கொடுக்கும் ஓகேங்களா? அப்போ வந்து இப்போ அரசியல்வாதியாக இருக்கிறீங்க, மாந்திரிகவாதியாக இருக்கிறீங்க, ஜோதிட ஜோதிடத்தில் இருக்கிறீங்க ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி தரப்பில் இருக்கிறவங்க, ஒரு கலைத்துறையில் இருக்கிறவங்க, ஒரு தற்காப்பு துறையில் இருக்கிறவங்க, இந்த மாதிரி துறையில் இருக்க அனைவரும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பாயிண்ட் அப்பு. அப்போ இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கொடுக்குமானா கொடுக்கும் ஓகேங்களா? அப்போ வந்து ஐந்தாம் அதிபதி ஆட்சி பெற்றிருக்காரு, அப்போ கட்டாயம் ஜெயிப்பீங்க. அப்போ ரெண்டு கூடி ஏழு கூடிய சார்ந்தா தான் ஆட்சி பெற்றிருக்காரு சூரியன் ஓகேங்களா? அப்போ ஆட்சி பெற்றிருந்தாலும் ராசி அதிபதி ஆறுல இருக்கார். அந்த ஆறாதிபதி அஞ்சில் சம்மந்தப்படுறார். அப்படி படும்போது பார்த்தீங்கன்னா கட்டாயமாக நாம் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் தேவையில்லாதவெல்லாம் தடி எடுத்தாலும் சண்டைக்காரன் ஆவாங்க அப்படிங்கிற மாதிரி கேள்விக்குறியாகி போயிடும். அதெல்லாம் பார்த்து உஷாரா சுகதான் நிதானத்தோடு நம்ம செயல்படுறது நல்லது ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து ஒரு மனைவி பேரில் ஒரு வீடு வாசல் வாங்குறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு இருக்குது. அப்போ ம மனைவி வழி சொத்து வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் ம அதாவது பார்த்தீங்கன்னா தாயாருக்கு என்ன ஒரு மரியாதை என்ன ஒரு அன்பு காட்டுவோமோ அதே மாதிரி மனைவிக்கு அந்த அன்பு ஆதரவு காட்டினோம்னாவே நீங்கள் இந்த மாதங்களை ஜெயிக்கலாம்.
ஓகேங்களா? ஜெபிக்கலாம். உண்மையிலேயே உங்களுக்கு ஒரு நல்ல முறை இருக்கும்னா நல்ல முறை இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கொடுக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தாயாருக்கு சில உடல்நிலை பாதிப்பெல்லாம் வரும். அதை கொஞ்சம் பார்த்து உஷாராக இருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஊர் விட்டு ஊர், இடம் விட்டு இடம் மாதிரி படிக்கிறவங்க, ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறவங்க, உயர்கல்வி படிக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதங்களை படி பார்த்தீங்கன்னாக்கா நல்லாவே இருக்கும், சிறப்பாக இருக்கும், ஒரு குடுப்பனையாக இருக்கும். ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஒரு சம்திங் இருக்குமான்னு கேட்டாக்கா சம்திங் இருக்கு இருக்கும். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா போக்குவரத்துல நம்ம உஷாராக நிதானத்தோடு இருக்கணும். ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் எனக்கு இந்த திருமண யோகங்கள் எப்படிங்க இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா அந்த காலகட்டங்களில் திருமண யோகங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஓரளவு பார்த்தீங்கன்னாக்கா அதை உள்ளூரில் பொண்ணு பொண்ணு க அதாவது பெண்ணுக்கு மா க அதாவது பெண்ணுக்காக இருக்கட்டும் ஆணுக்காக இருக்கட்டும் வரன் உள்ளூரில் கிடையாது, வெளியூர் தான். அப்போ தண்ணி கடந்து ஊரை கடந்து போய் தான் ஆகணும். அப்படி போகும்போது தான் நமக்கு கிடைக்குமா கிடைக்கும். அப்போ வந்து உள்ளூர்லேயே நம்மளுக்கு இந்த காலகட்டம் கிடைக்கிது அமையுது அப்படின்னா அது எச்சரிக்கையோட உஷாராக அந்த திருமணத்தை கையாளணும், ஹேண்டில் பண்ணணும். சரிங்களா? அப்போ நம்மளை பற்றி தவறாக த தப்பாக தவறாக போட்டு கொடுத்து ஏதோ ஒன்று எது ஏதோ நம்ம சம்திங் வந்து நம்மளை பேரை கெடுத்து நிற்க வச்சிடும். நம்பிக்கை குறைவாக பாத்திரமா நம்ம மாறிடுவோம். அதெல்லாம் கவனம் தேவை. ஓகேங்களா? சரி. ஆனால் அதே அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நாம் செய்யக்கூடிய ஒரு வேலை வாய்ப்பு இதெல்லாம் எப்படி இருக்கும், என்னோடய வாழ்க்கை வாழ்க்கை தர அதாவது வே வேலை வாய்ப்பு தர எப்படி இருக்குன்னா கூலி வேலைக்கு போகிறேன், அடிமை வேலைக்கு போகிறேன், இந்த மாதிரி சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அவங்களாம் பார்த்து அமைப்பில் பார்த்தீங்கன்னாக்கா வேலை வாய்ப்பு பார்த்தீங்கன்னாக்கா நல்லாவே இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆண்மை சம்மந்த வேலைக்கு வே வேலை தொடர்பு இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஜோதிடர் இருக்கிறவங்க ஜோதிடர் இருக்கிறவங்க சரி, அதாவது ஒரு ஜோதிடர் இருக்கிறவங்க சரி, இந்த ஹெட் மாஸ்டராக அதாவது பார்த்தீங்கன்னா கல்லூரியில் வந்து எஸ் ஹெட் மாஸ்டர் வாத்தியார் இந்த மாதிரி இருக்கிறாங்க பார்த்தீங்களா? அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் நல்லா இருக்கும். ஆனால் கொஞ்சம் ஞாபகம் மருதி அப்பப்போ வரும். இந்த மாதங்களை பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு சப்ஜெக்டில் மா மாணவர் சொல்லிக் கொடுக்குறதுல கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விட்டுருவாங்க, இல்லைன்னா ஏதோ ஒரு பொருள் விட்டு வந்துடுவாங்க, இல்லை ஏதோ ஒரு டென்ஷன் போட்டு உறுத்திக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆவாங்க. பொதுப்படியே வேலையாட்கள் கூலி கூலி வேலைக்கு போகிறவங்க, அடிமை வேலைக்கு போகிறவங்க, இந்த மாதிரி சம்பளத்துக்கு போகிறவங்களாம் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா பொதுப்படையாக நார்மலாக இருக்கும். அந்த மாதிரி ஆட்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக சித்திர வழிபாடு, ராகுகதி வழிபாடு பண்ணாவே சூப்பராக இருக்கும். ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அறுபது வேலை எப்பயும் போல போயிட்டு வரலாம், வேலை வேலை சம்பளம் போட்டு சம்பளம் வரும், சிறப்பாக நம்ம பயணிக்கலாம். ஓகேங்களா? அது மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இந்த சுடுகாட்டில் வந்து இந்த குழி வெட்டி இந்த குழி வெட்டி இருக்கிறாங்க பார்த்தீங்களா? பிணம் தூக்கி அதாவது பிரேதம் தூக்குறவங்க, குழியில் அடக்கம் பண்ணுறவங்க இருக்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி ராசிக்காரர் இருந்தாங்கனாக்கா அவங்களுக்கு நல்ல ஒரு இந்த காலகட்டங்கள் நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு அமைப்பு இது கேட்டாக்கா இருக்குது. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்குள்ள ஒரு பேர் புகழ் பட்ட பட்டங்கள் கிடைக்கிறதுக்கு, ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு, மேலோங்கி நம்ம போகிறதுக்கு உண்டான அதிகாரம் கிடைக்கிறதா கேட்டால் கிடை கிடைக்கும்.
ஓகேங்களா? இப்போ நான் இப்போ அடுத்தபடியாக பார்த்தோம்னாக்கா என்ன என்னென்னா நம்மளுக்கு தொழில் வாட்டமெல்லாம் எப்படி இருக்குன்னா, தொழில் இந்த காலகட்டங்களில் சத்தமாக இருக்குது. நம்ம ஆஃபீஸ் வந்து பேசினா கொக்கனிங் வண்டி போச்சு, அதை ஓவர் சத்தம். ஓகே, அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ தொழில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா தொழில் எல்லாம் பார்த்தீங்கன்னா நாம் வந்து அதை அதாவது வெ வெளியூர் தொழில், வெளிநாடு தொழில், வெளி மாநில தொழில், ஊரு டு ஊர், மாவட்டத்துக்கு மாவட்ட தொழில் அற்புதமாக சூப்பராக சிறப்பாக இருக்குங்க. பயண தொழில் அருமையாக இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏற்றுமதி இறக்குமதி அருமையாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இல்லை நான் உள்ளூரில் தான் இருக்கிறேன் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுங்க, அப்போ கும்பாபிஷேகம் நடந்த கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வரணும். இல்லை ஒரு ஒரு சிவன் கோயிலுக்கு கிரிவலம் போயிட்டு வரணும். இல்லை ஆற்றில் நான் ஆற்று பகுதியில் இருக்கிற கோயிலை பார்த்தீங்கன்னாக்கா அந்த கோயிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆற்று ஒரு ரவுண்டு வந்த மாதிரி ஒரு ரவுண்டு வந்துட்டு நம்ம தொழில் ஒரு முறை வந்துட்டோம்னா போதுங்க, இந்த மாதங்கள்லாம் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அப்போ ஷேர் மார்க்கெட்டு, சீட்டாட்டம், சூதாட்டம் இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் பார்த்து இந்த காலகட்டத்தில் எப்படி நம்மளுக்கு கொடுக்கும் அப்படின்னு கேட்டாக்கா ஒரு நல்ல விதமாக கொடுக்குமான்னு கேட்டால் நல்ல விதமாக கொடுக்குங்க. ஒரு பெரிய முதலீடாக வரதுக்கு உண்டான ஒரு யுக்தி கொடுக்குமான்னு கேட்டால் கொடுக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஈ ஈசை இந்த இசை மையம் வச்சுருக்கிறவங்க, ஒரு தகவல் தொடர்பு வச்சுருக்கிறவங்களாம் பார்த்து இந்த காலகட்டங்களில் நல்லாவே இருக்கும், சிறப்பாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? சரி, நேரம் டைம் ஆகிட்டு இருக்குது. நன்றி, வணக்கம்.